கோடநாடு கொலை கொள்ளை வழக்கில் எடப்பாடி பழனிசாமி, சசிகலா ஆகியோரை எதிர்த்தரப்பு சாட்சியாக விசாரிக்க உயர்நீதிமன்றம் அனுமதி. கல்லூரிகளில் விரும்பிய படிப்பில் சேரும் திட்டம் நுழைவுத் தேர்வை திணிக்கும் முயற்சி: மருத்துவர் ராமதாஸ் கண்டனம். தமிழகத்தில் வரும் 11 மற்றும் 12ஆம் தேதிகளில் கனமழை பெய்ய வாய்ப்பு. சென்னை வானிலை ஆய்வு நடுவம் தகவல். சென்னை போரூர் ஏரியிலிருந்து செந்தில்வேல் என்ற வணிக வரித்துறை துணை ஆணையரின் உடல் மீட்பு. காவல்துறை விசாரணை. நடிகர் வடிவேலு குறித்து அவதூறு கருத்துக்களை தெரிவிக்கக்கூடாது. நடிகர் சிங்கமுத்துவுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் ஆணை. புயல் பாதிப்புகளை பார்வையிட இன்று சென்னை வரும் நடுவண் குழுவினர் முதலமைச்சர் ஸ்டாலினை சந்தித்து பேச திட்டம். திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அருகே பாலாற்று தரைப்பாலத்தில் திடீர் பள்ளம். 50க்கும் மேற்பட்ட கிராமங்களுக்கு போக்குவரத்து பாதிப்பு. திண்டுக்கல் அருகே ஏலச்சீட்டு நடத்தி 2 கோடி ரூபாய் மோசடி செய்ததாக புகார். ரவிச்சந்திரன் என்ற தொழிலதிபர் தலைமறைவு. வாணியம்பாடியில் இருப்பு பாதையை கடக்க முயன்றபோது தொடர்வண்டி மோதியதில் மேரி ஸ்டெல்லா என்ற காவல் உதவி ஆய்வாளர் உயிரிழப்பு. கள்ளக்குறிச்சி அருகே மணிமுக்தா அணையிலிருந்து பாசனத்திற்கு நீர் திறப்பு. தொடர்ந்து 82 நாட்களுக்கு திறக்க முடிவு.